வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரெண்டியான ஒரு சுங்குடி சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன டிசைன் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வீடியோல சொல்லுவோம். இப்ப வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி ஃபுல்லாவே வந்து ட்ரெடிஷனல் ட்ரெண்டியான சுங்குடி வேல்தாரி சாரி தான். இந்த டிசைனுக்கு பேர் தான் வேல்தாரி. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைனும் இருக்கு. அதாவது பார்டர் டிசைன் இதுல டிஃப்ரெண்டா வரும். நீங்க அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி எல்லாமே வந்து பியூர் காட்டன் சாரி. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஒன்லி ஜரி பார்டர் மட்டும் இருந்திருக்கும். அந்த வேல்தாரி டிசைன், ஜரி டிசைன் மட்டும் அதுல லைன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பிளவுஸ் மேட்சிங் பிளவுஸா கொடுத்துருக்க பிளவுஸ் நீங்க வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு hundred and ten rupees pay பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். அதுவும் வேல்தாரி பிளவுஸ் தான். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு சாரி மட்டுமே போதும்னா சாரி மட்டுமே நீங்க வாங்கிக்க முடியும். இதுல வந்து ட்ரெண்டியான ட்ரெடிஷனல் சொல்லியிருக்கோம். அதாவது இப்போ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான டிசைன்ல ட்ரெடிஷ்னலான ஒரு சாரி. அதனால இதோட கலர் காம்பினேஷன் கண்டிப்பா ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனா தான் இருக்கும். இதுல வந்து டபுள், அதாவது பார்டர்ல கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்த சாரீஸும் இருக்கு. ஒரே கலர், அதாவது பார்டரும் அதே கலர்ல இருக்கக்கூடிய செல்ஃபாட்டு இருக்கக்கூடிய சாரீஸும் இருக்கு. நீங்க வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காட்டன் சாரிக்கு வந்து ஸ்டார்ச் போட்டு தான் கட்டணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க போட்டுக்கலாம், இல்ல ஸ்டார்ச் இல்லாம கூட கட்டிக்கலாம். ஆஹ் இப்ப வேலைக்கு போறவங்க அப்படின்னா கண்டிப்பா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க கட்டிட்டு போகும்போது ரொம்பவே அது ஸ்டிஃபா நிற்கும். உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். ஏன்னா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அடிக்கடி அதை சரி பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால நீங்க லைட்டா எடுத்து ஸ்டார்ச் போட்டு நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். இந்த சாரீல நான் நிறைய கலர் இருக்குன்னு சொன்னேன். நீங்க அது கொஞ்சம் பாத்தீங்கன்னா தெரியும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர், அதாவது லைட் கலர், டார்க் கலர், மீடியமா உள்ள கலர் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அது நீங்க பார்த்துட்டு அப்புறம் நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு வேல்தாரி பிளவுஸ் வேணும் அப்படின்னா ஒன் மீட்டர் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேண்டாட்டா சாரில வித்தவுட் பிளவுஸ் தான், சாரில ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. இப்போ இதுல பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டியா ஒரு சின்ன அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரீஸும் இருக்கு. இது லைனா வரும், நீங்க பாருங்க. இதுலயும் நிறைய கலர் இருக்குது. அதான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி கலர்ல தான் இருக்கும். அதே மாதிரி டிசைனும் வேற வேற மாறும். அதை நீங்க ஸ்கிப் பண்ணீங்க இல்ல நீங்க பார்க்காம விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. நீங்க பார்க்கும்போது கொஞ்சம் கவனிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா பார்டர் டிசைன் மாறும். இப்ப இந்த சாரி வந்து செக்குடு சாரி, ஓகேங்களா? ஜரி செக்குடே போட்டிருப்பாங்க.
இது எல்லாருமே கட்ட முடியும். வயசானவங்க தான். சுங்குடி சாரினாலே நிறைய பேர் நினைச்சிட்டாங்க வயசானவங்க தான் கட்டுவாங்க. நான் அப்படிலாம் கிடையாது, யார் வேணாலும் கட்டலாம். எங்க அரிசி கூட கட்டிக்கலாம். அவங்களுக்கும் இந்த காட்டன் சாரி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க அவ்வளவு பேரும் கட்டிக்க முடியும். இந்த கலர் தான் இதுல கொடுத்திருக்க இந்த கலர் தான் இந்த ட்ரெடிஷ்னல் கலர். ஏன்னா இந்த ட்ரெடிஷ்னல் கலருங்கிறது ஒரு குறிப்பிட்ட கலர் தான் வச்சிருப்பாங்க, எல்லா கலருமே வராது. இப்ப வரா மாதிரி மல்டி கலர் அந்த மாதிரிலாம் வராது. ஒரு சில குறிப்பிட்ட கலர் மட்டும்தான் அதை கரெக்டா அவங்க மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால ரொம்ப அழகா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட வாங்கி கிஃப்டா கொடுக்கலாம். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. எல்லா சாரியும் ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்னு சொன்னேன். இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா உள்ள பாடியிலேயே ரெண்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு லைனு, ஒரு ரவுண்ட் இது, அப்புறம் பார்டரும் மாறி இருந்தது. அதையும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரிதான் ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், வேற வேற உங்களுக்கு டிசைன்ல கிடைக்கும். இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு சாரி தான். இந்த மாதிரி பார்டர் டிசைன் வரக்கூடியது ரொம்பவே நல்லா இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நார்மலா நம்ம ஒரே மாதிரியா கட்டுறதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா கட்டிப்போம். இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். பிளவுஸுக்கு ஒரு நூத்தி பத்து ரூபாய் ஆகும். இது வேணும் அப்படின்னா நீங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாரியை பத்தின டெய்லி அப்டேட் வேணும், சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், எல்லா சாரி கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரியை பத்தின அன்னன்னைக்கு அப்டேட் வந்துட்டு இருக்கும். இன்னைக்கு என்ன புதுசா வருதோ அது எல்லாமே அங்க வந்துட்டு இருக்கும். நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வீடியோவா போட முடியாது, நமக்கு அதுக்கான டைம் கிடையாது. அதனால சில சாரிகளை மட்டும்தான் நம்ம வீடியோவா போடுறோம். மீதி எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல நீங்க ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனது. இது பார்டர் வந்து கேப் பார்டர் வாட்டு கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, சிம்பிளாவும் அழகா இருக்கு. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.